ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மகிட்ட இருக்க கர்ணப்புறாலாம் கொஞ்சம் கொடுக்க போகிறோம். இது எல்லாமே நம்மளோட கர்ணப்புறா தான். கொஞ்சம் கேஜ் வேலை நடக்கிறனால இதை கொஞ்சம் கொடுக்க போகிறோம். இந்த ரெட் பார்த்திங்கன்னா மேலு, இது பார்த்திங்கன்னா ஃபீமேலு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு அந்த ரேஞ்சுக்கெலாம் கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க மட்டும் நம்ம நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்கில் வந்து மஞ்சள் கன்று, ஒயிட் வந்து வெள்ளை கன்று. ஒயிட் வந்து மேலு, ஜாக் வந்து ஃபீமேலு. நல்ல ஒரு தரமான அடி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துடலாம். இதோட அடி வந்து நேரில் பார்க்குறவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்து எடுத்துனா கூட எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புறா நம்ம ஒயிட்டை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இது வந்து நம்ம பாண்டிச்சேரியோட பட்டா, பட்டான்னு சொல்ல முடியாது. இது வந்து ப்ரீடிங் பேராக பேராகவே ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேர். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுவாய்க்கெலாம் கொடுத்துடலாம். ஒயிட் வந்து ஃபீமேலு, அந்த ஜீனி கலர் வந்து மேலு. இது பேராகி முட்டைக்கு தான் ரெடியாக இருக்குது. நான் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கூடு கட்டைக்கெலாம் ரெடியாக இருக்கான்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டபுள் என்ட்ரி கலர் வந்து மேலு, சப்ஜா வந்து ஃபீமேலு. நிறைய பேர் சப்ஜா கலர் தான் வேண்டாம்னு சொல்லுவீங்க. ஆனால் சப்ஜா கலரோட அடி பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வேண்டாம்னு சொல்ல மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கும். இது பந்தயத்தை ஓட்டுறவங்களும் கண்டிப்பாக ஓட்டிக்கலாம். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேலே ஓட்ட முடிஞ்சால் ஓட்டிக்கலாம். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் பறந்த புறாக்கள் இப்போ எல்லாமே. அதுக்கு மேலேயும் ஓட்ட நினச்சிங்கன்னா அது உங்களோட திறமை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெலாம் கண்டிப்பாக கொடுத்துடலாம். ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி நானூறுரூவா அந்த ரேஞ்ச் கண்டிப்பாக கொடுத்துடலாம். டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீனி கலர் வந்து ஃபீமேலு, சப்ஜா வந்து மேலு, பயத்தில் நிற்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நல்லா பறந்த புறா தான். இது வந்து இப்போ தான் ப்ரீடிங் பேராக இருக்குது. பட்டாவில் வந்து இப்போ தான் ப்ரீடிங் பேராக இருக்குது. இது நம்மகிட்ட இது வந்து ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே பறந்த புறா தான். ப்ளஸ் அடியும் இருக்கும். இதையும் அந்த மாதிரிலாம் புறா அடி பார்க்கணும், வீட்டில் வந்து பார்க்கணுன்னா கூட பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்த்து எடுக்கணும் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே நம்ம நம்மளோட புறா, அதனால நம்ம தைரியமாக அடி இருக்கணும், தைரியமாக சொல்லி கொடுப்போம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுவாய்க்கெலாம் கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து மேலு, அந்த பிளாக் அண்ட் ஒயிட் வந்து ஃபீமேலு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அடி இருக்கும். இது இன்னும் டைமிங் கொடுக்கல, ஆனால் டைமிங் உள்ள புறா தான். இது பார்த்தீங்கன்னா அடி நல்லாயிருக்கும். அடி மேக்ஸிமம் பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கெலாம் கண்டிப்பாக கொடுத்துடலாம். நம்மகிட்ட இப்போதைக்கு புறா அவ்வளோதான். நம்மகிட்ட உள்ள முக்கியமான புறாலாம் நிறையா வெளியே போகுது. அதேமாதிரி சொல்லிக்கிறேன், டிரான்ஸ்போர்ட் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேனாலும் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வெளியே இருந்து கேட்குறீங்க, நம்மளால் முடிஞ்சால் தான் பண்ண முடியும். அதுமாதிரி டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் நீங்கள் தான் பார்த்துக்கணும். நிறைய பேர் அதுவும் நீங்கள் பண்ணி கொடுங்க போகிறேன்னு கேட்குறீங்க, அது நம்மளால் முடியாது, வாய்ப்பே இல்லை. இதுக்கெலாம் ஒத்துக்கிட்டவங்க மட்டும் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக பார்சல் போட்டு விட்டுலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம்.